மதுரையில நான்கு மாத கோபுரம் இருக்கு. நான்கு திசையிலும் இருக்கக்கூடிய கோபுரத்தை விட தெற்கு திசையில் இருக்கக்கூடிய கோபுரம் ஒரு அடி உயர்ந்ததாக நான் படித்திருக்கிறேன். வரலாறு அதுதான். ஏன் தெரியுமா? மற்ற திசைகளில் வாழக்கூடிய கோபுரங்கள் மற்ற திசையில் வாழக்கூடிய மனிதர்களை காட்டிலும் தெற்கு திசையில் வாழக்கூடிய தமிழன் பண்பாட்டிலும் கலாச்சாரத்திலும் ஒரு அடி உயர்ந்திருக்கிறார் என்பதை நம்முடைய பண்பாடு நெறியாக கொண்டிருக்கக்கூடிய அந்த பண்பாட்டுகளில் வெகு சிறப்பாக தமிழர்களுக்கே உரிய இந்த விவசாய நெறி அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் மிக உயரிய நோக்கத்தோடு நம்முடைய விழாவானது மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த நிகழ்வுடைய தலைமை உரையாற்ற மதிப்பிற்குரிய ஐயா எங்கள் வழிநடத்தக்கூடிய நம்மாழ்வார் ஐயா அவர்களோடும் மதிப்புக்குரிய ஐயா நெல் ஜெயராமன் ஐயா அவர்களோடும் பயணித்து எங்களை இன்றளவும் வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய உயர்மட்ட குழு தலைவர் ஐயா அசோகன் ஐயா அவர்களை தலைமை உரையாற்ற அன்போடு மேடை அழைக்கிறோம்.
வந்திருக்கும் உழவர் பெருமக்களுக்கும் இங்கே மேடையை அலங்கரிக்க வந்திருக்கக்கூடிய சங்க இயற்கை இயற்கை விவசாய சங்கத்தினுடைய அமைப்பாக எங்களை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருந்தாலும் காவேரிக்காக வந்திருக்கும் பி ஆர் அவர்களையும் அமைச்சராக வந்திருக்கக்கூடிய நம் மண்ணை சார்ந்தவர் அமைச்சர் பெருமக்களையும் மற்றும் இங்கு சிறப்பு விருந்தினராக வந்த அத்தனை பேருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நெல் ஜெயராமன் பாதுகாப்பு மையத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களையும் வணங்கி, நமது நூற்றி எழுபத்தி நாலு ரகம் இந்த மண்ணிலே விதைக்கப்பட்டு விட்டது, ஆங்காங்கே முளைக்கப்பட்டு விட்டது. இந்த சங்கம் துவங்கி, சங்கம் என்று சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது, சங்கமம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். தமிழகம் முழுவதும் பரவி இருக்கிறது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய அந்த இயற்கை செல்வங்கள் இங்கே ஒன்று திரண்டு வந்து இங்கே ஸ்டாலாக கண்காட்சியாக இங்கே அருகாமையிலே அரங்கத்திலே அமர்ந்திருக்கிறது. நாம் ஒவ்வொன்றையும் அதை ருசித்து பார்த்து ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்காக தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு மிக முக்கியமாக எங்களுடன் கைகோர்த்து எங்களை போன்ற உழவர்களை ஒன்று சேர்த்து நம் சிஎம்ஏ ராஜு படிச்சுட்டு வேலைக்கு போயிருக்கலாம், ஆனால் சாப்பாடுன்னு ஒன்று வேணுமே, இன்னைக்கு சாப்பிட்டோம்னா மத்தியானம் சாப்பிட்டாகணும், இன்னைக்கு நாளைக்கு உள்ளது இன்னைக்கு சாப்பிட முடியாதுங்கிற உணர்வு அந்த வழித்தோன்றலிலே தோன்றிவிட்டது. அதனால் ராஜுவினுடைய உழைப்பும் இதில் பங்களிப்பு உள்ளதால் இதை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அவருக்கு எனதுடைய எங்களுடைய பாராட்டினை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இது எங்களுக்காக உள்ளதில்லை, உங்களுக்காக உள்ளது. அடுத்த தலைமுறையை கடத்த வேண்டும். பல தொழில்நுட்பங்கள் வளர்ந்து விட்டது, பல உணவுகளும் வந்துவிட்டது. ஆனால் பழையது நல்லா இருக்கு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நம்மளுடைய மருத்துவ குணம் அறிவிக்கப்பட்டு விட்டது. பழையது கூழும் என்னது நல்லா இருக்குன்னு சொன்னாங்களோ அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம எங்க தொலைச்சோமோ அங்கே தேட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்காக இங்கே வந்திருக்கக்கூடிய பெருமக்களும் சான்றோர்களும் உறுதுணையாக இருந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தி சொல்வதற்கான ஆலோசனை வழங்கி அதை கையில் எடுக்கும்படி கேட்டு அன்புடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கருப்பின மக்களுடைய விடுதலைக்காக போராடிய நெல்சன் மண்டேலாவை காட்டிலும் நம்முடைய மண்ணின் மைந்தர் ஐயா அப்துல் கலாம் அவர்களை இந்த உலகத்தில் எந்த மூலையில சொன்னாலும் அவர்கள் இருக்கக்கூடிய மதிப்பு எல்லோருக்கும் ஒரு அடி உயர்ந்திருக்கும். ஏன் தெரியுமா? அவர்தான் இந்த உலகத்துல நம்முடைய இளைஞர் சமுதாயத்தை இவெல்லாம் எங்க தேட போறான், படிக்க மாட்டான், இப்படியே தான் இருப்பான்னு சொல்லிட்டு இளைஞர்களை கரிச்சு கொண்டிருந்தப்போ இந்த இந்திய தேசத்தினுடைய அடையாளமே அந்த இளைஞர்கள் தான். இளைஞர்களை நம்பினார். அதனாலதான் இன்னைக்கும் உலக அளவுல ஐயா அப்துல் கலாம் அவர்களை ஒரு அடி மேலே பார்க்கிறாங்க. அது போல நம்முடைய இந்த திருவிழா நடைபெறுவதற்கு இளைஞர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வழிகாட்டியாக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி இன்றளவும் வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய ஐயா அசோகன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.